வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். முதல் மூன்று மாத கர்ப்பத்தில் ப்ளீடிங் ஆவது நார்மலா ஏன் ஆகிறது, அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாம். இந்த காணொளியை கடைசி வரைக்கும் பாருங்க. நான்கு விதமான பேஷண்ட்ஸ் பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாலு பேருக்கும் ஒரே கம்ப்ளைண்ட், மூன்று மாத கர்ப்பத்தில் ப்ளீடிங். ஆனா நாலு பேருக்கும் வேற வேற டயக்னோசிஸ், வேற வேற ட்ரீட்மெண்ட். வாங்க பார்க்கலாம். முதல் பெண்மணி வந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஏழு வார கர்ப்பம். இவங்களுக்கு வந்து லேசா ஸ்பாட்டிங், ஸ்பாட்டிங்னா கொஞ்சமா ஆகிறதுக்கு பேரு ஸ்பாட்டிங்னு பேரு ஆகுது. வலி எதுவும் இல்லை. ஸ்கேன் பண்ணினோம், வஜைனல் ஸ்கேன், அதுல கரு இருந்தது, யூட்ரஸ் உள்ள இருந்தது, அவங்க சொன்ன கணக்குப்படி இருந்தது, ஹார்ட் பீட் நல்லா இருந்தது. கருவை சுத்தி கொஞ்சம் ப்ளீடிங் இருந்தது. அது சப்கோரியானிக் ஹெமரேஜ்னு பேரு. இந்த சப்கோரியானிக் ஹெமரேஜ் ஏன் ஆகுதுன்றது தெரியாது. இதுக்கு நம்ம வந்து பெரிய அளவுல ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. ஃபோலிக் ஆசிட் மாத்திரையோட சேர்த்து ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் டேப்லெட் கொடுப்போம். அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, வெயிட் தூக்காதீங்க, முக்காதீங்க, டிராவல் பண்ணாதீங்க, இப்போதைக்கு ஹஸ்பண்டோட கான்டாக்ட் வச்சுக்காதீங்க, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அனுப்பிச்சோம். அடுத்த பேஷண்ட் வந்தாங்க. இவங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து கொஞ்சம் பிளாக் கலர்ல இருக்கு. இவங்களுக்கு ஏழு வார கர்ப்பம், யூரின் டெஸ்ட் பாசிட்டிவ், வலி வந்து கொஞ்சம் லேசா இருக்கு. சடனா அந்த இந்த பிரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. இவங்களுக்கும் ஒரு வஜைனல் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். பார்த்ததுல ஸ்கேன்ல உள்ள பேபி இருக்கு, அவங்க சொல்ற கணக்குப்படி இருக்கு, ஆனா ஹார்ட் பீட் இல்லை. ஏழு வாரத்துல கட்டாயம் ஹார்ட் பீட் தெரியணும். தெரியலன்னா அதுக்கு பேரு மிஸ்ட் அபார்ஷன்னு சொல்லுவோம். இது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கரு நல்ல விதமா உண்டாகல, அதனால இயற்கையே இது வெளியே எடுக்கிறதுக்கு பாக்குது. அதனோட அறிகுறி தான் இந்த ப்ளீடிங். இதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து ஒரு மாத்திரை கொடுத்து அந்த மாத்திரையை வஜைனால வச்சு இந்த கருவை வெளியேற்றுறதுக்கு முயற்சி செய்யணும். அதுல ஆகலைன்னா டிஎன்சின்ற ஒரு ப்ரொசீஜர் போகணும். ரொம்ப வருத்தமான விஷயம், பட் சில பேருக்கு இந்த மாதிரி ஆகும். மூன்றாவதா ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆறு வார கர்ப்பம். இவங்களுக்கு யூரின் டெஸ்ட் பாசிட்டிவா இருக்கு, ப்ளீடிங் ரொம்ப அக்கேஷனலா லேசா இருக்கு, ஆனா ரொம்ப அன்யூஷுவலா ஒரு சைடு வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரு வஜைனல் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். வஜைனல் ஸ்கேன் பண்ணினா யூட்ரஸ்ல ஒண்ணுமே தெரியல, ஆனா பக்கத்துல டியூப்ல ஒரு கரு தெரிஞ்சுது, அதுல ஹார்ட் பீட்டுமே தெரிஞ்சுது. ஸோ இதுக்கு பேரு எக்டோபிக் பிரெக்னன்சி அப்படின்னு பேரு. இந்த எக்டோபிக் பிரெக்னன்சிங்கிறது யூட்ரஸோட வெளியில எங்க வேணாலும் தங்கலாம், அதுல வந்து காமனா டியூப்ல தான் தங்கும். ஸோ இவங்களுக்கு அம்மா உங்களுக்கு வந்து இமீடியட்டா ஆப்ரேஷன் பண்ணி நம்ம அந்த சைட் டியூபை கட் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னோம்.
ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. யாருக்குமே இருக்கும் தானே, திடீர்னு வந்து ஒரு கர்ப்பம் இருக்கான்னு செக் பண்ணிக்க வந்தவங்களுக்கு எக்டோபிக்னு சொன்னால் மனசு ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அவங்க அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஒரு சைட் டியூபை லாப்ரோஸ்கோபி மூலம் எடுத்துட்டோம். அதுக்கு பிறகு அவங்களுக்கு சரியாயிடுச்சு. நாலாவதாக வந்த பேஷண்ட்டு யூரின் டெஸ்ட் பாசிட்டிவ், ஆனால் ரொம்ப லைட்டாக தான் இருக்கு, கரையாப்படுது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்த்தா யூரின் டெஸ்ட் வந்து மூணு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்காங்க. அப்பவும் லைட்டாக தான் இருந்திருக்கு. இப்போ பார்த்துருக்குறாங்க, இப்போவும் லைட்டாக தான் இருந்திருக்கு. ஸ்கேன் பார்த்தா யூட்ரஸ் உள்ளேயோ வெளியிலையோ எங்கேயுமே கர்ப்பம் இல்லை. அவங்களுக்கு பீட்டா ஹெச்சிஜின்ற ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணோம். அது பார்த்தா அந்த பீட்டா ஹெச்சிஜி வந்து ஒரு ஃபிஃப்டீன் அப்படிதான் வந்திருந்தது. அதாவது கரு உண்டாகிறதுக்கு முயற்சி ஆயிருக்குது, ஆனால் கருவா வளரலை. அந்த ஆரம்ப ஸ்டேஜில் அந்த சேஞ்சஸ், ஹார்மோன் சேஞ்சஸ் மட்டும் ஆகியிருக்கு. அந்த பீட்டா ஹெச்சிஜின்ற ஹார்மோன் மட்டும் உற்பத்தி ஆயிருக்கு. இதை வந்து யூஸ்வலாக நாங்கள் கெமிக்கல் பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம், தானாவே அது கிளியர் ஆயிடும். அதனால முதல் மூணு மாசத்துல ப்ளீடிங் ஆகிறது நார்மல் கிடையாது. அதுல நூத்துல எழுபத்தஞ்சு பேருக்கு எல்லாமே நல்லா இருந்து அந்த கர்ப்பம் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீதி கொஞ்சம் பேருக்கு இந்த மிஸ்ட் அபார்ஷனாவோ எக்டோபிக்காகவோ இல்லை கெமிக்கல் பிரெக்னன்சியாகவோ இருக்கலாம். ஸோ அதனால முதல் மூணு மாசத்துல ப்ளீடிங் ஆச்சுன்னா உங்க டாக்டர் கிட்ட போய் உடனே ஒரு ஸ்கேன் பார்த்துக்கோங்க. அதுவும் வஜைனல் ஸ்கேன் பார்த்துக்கோங்க. இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னா என்னன்னா, கரு முட்டை பதினாலாம் நாள் வெளியாகும். அந்த நேரத்துல கூட லேசா ஒரு ஸ்ட்ரீக் ஆஃப் பிளட் அந்த வஜைனல் டிஸ்சார்ஜ்ல இருக்கிறது உண்டு. ஆனா இருபத்தி ஒன்னாம் நாள் தீட்டு வந்ததுலேருந்து இருபத்தி ஒன்னாம் நாள் தான் அந்த கரு உண்டாகி அது யூட்ரஸ் உள்ள போய் பதியும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ள போய் பதியும் போது ஒரு ப்ளீடிங் ஆகும். அந்த ப்ளீடிங் பேர் தான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். அந்த implantation bleeding urine test positive ஆன பிறகு இல்ல உங்களுக்கு நல்ல தீட்டு தள்ளி போன பிறகு வர்ற ப்ளீடிங் கிடையாது. இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் உங்களுக்கு ரெகுலர் தீட்டு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆகிறது தான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட தோழிகளுக்கு அனுப்பி வைங்க. நன்றி.